அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தமிழ்நாடு தர்காக்கள் பேரியக்கம் மாநில தலைவர் ஆசாத் காதிரி. இன்றைய தினம் கிருஷ்ணகிரியில் அடங்கியிருக்கும் அலிகோயா தங்கள் காதிரி பாவா அவர்களின் தர்கா ஷெரீஃபில் ஜனவரி 31 தர்காக்களின் எழுச்சி நாள் விழா சிறப்பாக கொண்டாடப்பட்டது. அன்னதானம் வழங்கி, இனிப்பு வழங்கி, மிக சிறப்பாக துவா ஓதி விழா ஜும்மா தொழுகைக்கு பிறகு கொண்டாடப்பட்டது. நம்முடைய நிர்வாகிகளும் ஆங்காங்கே தர்பாருக்கு சென்று இன்றைய எழுச்சி நாள் விழாவை துவா செய்து நம்முடைய தர்காக்கள் பேரியக்கம் வளர்ச்சிக்கும் துவா செய்து வலிமார்களிடத்திலே துவா செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தமிழ்நாடு தர்காக்கள் பேரியக்கம் மாநில தலைவர் ஆசாத் காதிரி. இன்றைய தினம் கிருஷ்ணகிரியில் அடங்கியிருக்கும் அலிகோயா தங்கள் காதிரி பாவா அவர்களின் தர்கா ஷெரீஃபில் ஜனவரி 31 தர்காக்களின் எழுச்சி நாள் விழா சிறப்பாக கொண்டாடப்பட்டது. அன்னதானம் வழங்கி, இனிப்பு வழங்கி, மிக சிறப்பாக துவா ஓதி விழா ஜும்மா தொழுகைக்கு பிறகு கொண்டாடப்பட்டது. நம்முடைய நிர்வாகிகளும் ஆங்காங்கே தர்பாருக்கு சென்று இந்த எழுச்சி நாள் விழாவை துவா செய்து நம்முடைய தர்காக்கள் பேரியக்கம் வளர்ச்சிக்கும் துவா செய்து வலிமார்களிடத்திலே துவா செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தமிழ்நாடு தர்காக்கள் பேரியக்கம் மாநில தலைவர் ஆசாத் காதிரி.